ரெட்டு. அப்போ இந்த லக்னக்காரருக்கு என்ன அப்படி சொன்னால், யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, தன்னிச்சையாக சுதந்திரமாக செயல்படணும்னா பிரியப்படுறவங்க. அதனால் அந்த அமைப்பு கொண்ட மேஷ லக்ன நேர்களே, தற்போது ஐப்பசி மாத பலனை பார்த்து கொண்டு வருகிறதுனால அங்கே சூரியன் வந்து தன் மனசுக்கு பிடிச்ச சூழ்நிலையினான களத்திரஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் சுகபோக ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். இந்த துலாம் இருக்கே அங்கே போய் உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அது சிற்றின்ப ஸ்தானம்னு பேர். ஐப்பசி மாதம் சிற்றின்பங்களுக்கும் பெயர் பெற்றது தான். அதனால தான் எல்லாம் புது ட்ரெஸ்ஸு எல்லாமே ஜெகஜோதியாக இருக்கிறதுக்கு காரணமே. ஸோ அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார். கூடவே அந்த